போராடடா ஒரு வாழேந்தடா, வேங்கைகளோ இனி தூங்காதடா.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு வரை தமிழ்நாட்டின் கடன் நான்கு லட்சத்து ஐம்பத்தாறாயிரத்து எண்ணூற்று எண்பத்தைந்து கோடி ரூபாய். திமுக ஆட்சியில் இந்த நான்கு ஆண்டுகளில் மார்ச் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை எட்டு லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரத்து முன்னூற்று அறுபத்தொன்று புள்ளி எட்டு பூஜ்ஜியம் கோடியாக கடன் உயர்ந்துள்ளது. நான்கு ஆண்டுகளில் திமுக அரசு மட்டும் வாங்கிய கடன் மூன்று லட்சத்து எழுபத்தாறாயிரத்து நானூற்று எழுபத்தாறு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் கோடி ரூபாய். இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இந்த திமுகவிற்கா வாக்களிக்கப் போகிறீர்கள்? சிந்திப்பீர், வாக்களிப்பீர். நமது சின்னம் விவசாயி. இரண்டாயிரத்து இருபத்தாறு வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள். உழவை மீட்போம், உலகை காப்போம். சீமானின் சின்னம் விவசாயி, நமது சின்னம் விவசாயி.